இந்த டோல் டாஸ்கோட கடைசி இறுதி இது. பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சாரு. அதாவது கடைசியில வந்து சிவகுமாரும் ஜெஃப்ரியும் இருக்காங்க. நீங்க விளையாடக்கூடாது, அவுட்டான நபர்கள் இருந்து யாராவது தெரிவு செய்யுங்கன்னு. ஜெஃப்ரி வந்து ராயனை தெரிவு செய்தாரு, சிவகுமார் வந்து அருணை தெரிவு செய்தாரு. உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் என்ன பாவம் அப்படின்னா நம்பிக்கை துரோகம். சரியா? சி இந்த நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க, நல்லவங்க சாபம் உன்னை சும்மா விடாது, நல்லவங்களை நோகடிக்காத, நல்லவங்களை அழ வைக்காத, நல்லவனை தொட்டா நீ கெட்ட அப்படின்ற மாதிரி Muthukumaran மீது ஒரு பழிய போட்டாரு அருண். இன்னைக்கு ப்ரொமோல பார்த்தோம். சில தாய்மார்கள் நம்ம கிட்ட சொல்லியிருந்தாங்க, அருணுக்கு வந்து ஏன் வந்து முத்து மேல இப்படி ஒரு பொறாமை, ஏன் இப்படி அட்டாக் பண்ணி கொண்டிருக்கான், பார்க்க கஷ்டமா இருக்குன்னு. ஆஹ் செஞ்சு விட்டாங்க பாத்தீங்களா கர்மா உங்களை அருணு. ஆ இப்ப நீங்க வந்து ஒரு பக்கம் கோமாளியா இருக்கீங்க, இன்னொரு பக்கம் துரோகியா இருக்கீங்க. ரெண்டுமே தப்பு தான். இந்த ஷோக்கு தகுதி இல்லாத விடயங்கள் தான். ஒரு பொதுவா ஒரு நபர் வரைக்குள்ள மூணு இன்டர்வியூ எடுப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்டேஷன்ல பா அதுதான் இப்படி இருக்கு. ஸோ இந்த ஆட்டம் எப்படி ஆடி இருக்கணும்னா, ஜெஃப்ரியோட பொம்மை அருண் கையில கிடைச்சோன்னா அதை வெளியில எடுத்து தூக்கி எறிஞ்சிருக்கணும், இல்ல உள்ளுக்குள்ள வைக்காம இருந்திருக்கணும். இங்க ராயன் கையில சிவகுமாரோட பொம்மை கிடைச்சிருந்தாலும் அதைத்தான் பண்ணிருக்கணும். ஆனா ரெண்டு பேரும் ஓடி போய் அந்த இதுக்குள்ள குதிக்கிறாங்க. அருணுக்கு மட்டும் ஜெஃப்ரியோட பொம்மை ஃபர்ஸ்ட் கண்ணில் படுது. அருண் அப்படியே எடுத்துக்கிட்டு ஓடி போய் டோல் ஹவுஸுக்குள்ள ஜெஃப்ரியோட பொம்மையை வைக்கிறாரு. இது தெரியாம பண்ண மன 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 இவர் எங்கேயோ இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. இவர் பைத்தியக்காரனும் இல்லை, குடிகாரனும் இல்லை, தெளிவாத்தான் இருந்தாரு. வேணும் வேணுமெனே இவர் வந்து பண்ணவர். சரிங்களா? பண்ணது கூட நம்ம வந்து ஒரு ரெண்டாவது விடயம் வச்சுக்கலாம். ஆனா வந்து அழுதான் பாருங்க, அதுதான் தாங்க முடியல. அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, இந்த ஜாக்லின் அதுகளெல்லாம் வந்து நீங்க ஒரு நல்ல ஷோல், நீங்க ஒரு பியூட்டிஃபுல் ஷோல் அப்படின்னு அழுது சீன் போடுற, இதெல்லாம் தாங்க முடியல மக்களே. ஸோ இதுவே சாச்சனா இப்படி பண்ணியிருந்தா, இல்லை முத்து வந்து பண்ணியிருந்தா இவனுங்க எப்படி சொல்லியிருப்பானுங்க, வெளியில இருக்க ரிவ்யூவர்ஸ் எப்படி சொல்லியிருப்பாங்க, அதையும் மக்கள் நீங்க புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆனா எனக்கு ஒரு பெரிய கவலை என்ன அப்படின்னா, வெளியில எவ்வளவோ திறமையான நபர்கள் இருக்காங்க, இந்த கோமாளியெல்லாம் எதுக்கு தூக்கி போட்டாங்க? ரெக்கமெண்டேஷன் எல்லா துறையிலையுமே அந்த ரெக்கமெண்டேஷன், அந்த சிபாரிசு, அதுதான்ப்பா பிரச்சனையா கிடக்கு. ஏழைகளும் மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்தவங்களும் எவ்வளவு திறமையா இருந்தாலும் முன்னுக்கு வர முடியாம இருக்கிறதுக்கான இந்த ரெக்கமெண்டேஷன். இந்த அருண், சௌந்தர்யா, ஜாக்லின் போன்ற நபர்கள் தகுதி இல்லாத நபர்கள் அப்படி என்பது அவங்களோட குணமே காமிக்குது. ஸோ அப்படி தகுதி இல்லாத நபர்கள் எப்படி இந்த ஷோக்குள்ள வராங்கன்னா, இந்த ரெக்கமெண்டேஷன், பணக்கார செல்வாக்கு, அதை அடியோட ஒழிச்சாலே நாடு நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும். ஸோ அதுதான் இந்த குறும்படத்துல நிறைய விடயங்கள் படிக்க முடிஞ்சுது, பாடம் காலம் காமிச்சிருக்கு. ஸோ இதுதான் முத்து என்ற பொக்கிஷத்துக்கும் அருண் என்ற கோமாளிக்கும் இருக்கிற வித்தியாசம். முத்துவை நம்பினோர் கைவிடப்பட்டதா சரித்திரம் இல்லை. எதிரியா இருந்தா கூட, துரோகியா இருந்தா கூட நம்பினா தோல் எடுக்கிற ஒரே ஒரு நபர் முத்து தான். நம்பாட்டியும் ஒருத்தன் துரோகியா இருந்தா கூட நல்லா பண்ணா ஃபர்ஸ்ட் போய் பாராட்டி இருக்கிற நபர் முத்து தான். அதை பல தடவை நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்த்துருக்கோம். அதே நேரத்துல நண்பன் மாதிரி பழகி போட்டு முதுகுல குத்துறதும் பின்னுக்கு பேசுறதும் அருண். ஸோ அதையும் இந்த குடும்ப இந்த விடயத்துல நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் நான் சொல்றதுக்கு பல பேர் சிரிச்சாங்க. ஆனா இது சிரிக்கிறதை விட சிந்திக்க வேண்டிய விடயம் மக்களே. ஏன்னா எவ்வளவோ திறமையான நபர்கள் இருக்கைக்குள்ள இப்படியான கோமாளி துரோகிக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னைக்குள்ள நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இல்ல இருக்குது. ஆ அருணே, நீ எல்லாம் முத்துக்கு போட்டியா? ஐயே.
மக்களை, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.